வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி, கெட்ட நிலத்துக்கு எட்டு வன்னி, கெட்ட குடும்பத்துக்கு எட்டு வெள்ளாடு. ரெண்டு இதையும் பாருங்க, ரெண்டும் கெட்ட இதுக்கெல்லாம் என்னது எட்டு எட்டுன்னு எட்டு நம்பர்ல சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு பார்ப்போம். வன்னின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வன்னி மரம், கெட்ட நிலத்துக்கு எட்டு வன்னி அப்படின்னா என்னன்னு முத பார்க்கலாம். அதாவது கெட்ட நிலம்னா எந்த வகையில் அது கெட்டது? கெட்டதுன்னா அந்த அதாவது மண் வளம் குறைந்த பூமி. மண் வளம் எப்படி குறையும்? சில நேரம் வந்து அதாவது இயற்கை உரங்கள்லாம் போட்டு அதாவது பயிர்கள் வளர்க்கும் போது அந்த மண் வந்து நல்ல வளம் பெறும். சாணி உரம், அப்புறம் இலை தழை எல்லாம் போட்டு வளர்க்கும் போது, தழை உரங்கள்லாம் போடும் பொழுது மண் வந்து நல்ல வளம் பெறக்கூடியது, மண் வளம் பெருகும். ஆனால் அதே இது மாற்ற அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிக்கிறது, அதுக்கு பிறகு அதாவது செயற்கை உரங்கள் போடும் பொழுது அந்த மண் வந்து மலட்டுத்தன்மை உள்ளதாகவும் மாறும். மண் வந்து வளம் வந்து குன்றிவிடும். மண் வளம் குன்றினா என்னன்னா அது கெட்ட நிலமாக மாறிவிடும். கெட்ட நிலம்னா அதோட மண்ணோட தன்மை நல்ல தன்மையே மாறுறதுனால அதில் நம்ம என்ன பயிர்கள் போட்டாலும் அது நல்ல மகசூலை கொடுக்காது. நல்ல நிலம்தான் நல்ல மகசூலை கொடுக்கும். அதனால அந்த கெட்ட நிலத்தை வந்து நல்ல நிலமா மாற்றணும்னா என்ன செய்யுங்க, 8 வன்னி மரத்தை நடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. வன்னி மரம்னா என்னன்னு அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வன்னி மரம் வந்து அதாவது தண்ணீர் இல்லாத இடத்தில் கூட நீண்ட தூரம் வேர்கள் போய் வந்து நீரை உறிஞ்சி வளமாக வாழக்கூடிய ஒரு மரம், நல்ல செழிப்பாக நிற்கக்கூடிய ஒரு மரம் தான் அந்த வன்னி மரம். அந்த இடத்தையே அது தான் மட்டும் செழிப்பாக இருக்காது, அது இருக்கிற இடத்தையே வந்து செழிப்புள்ள நிலமாக மாற்றிவிடும். அதனால தான் வன்னியை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த வன்னி மரம் வந்து பெரும்பாலும் அதாவது சிவன் கோயில்களில் ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. ஸ்தல விருட்சம்னா அதாவது சிவன் கோயில்களில் தான் பெரும்பாலும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் திருப்போரூர்ல முருகன் கோயில்லையும் ஒரு பழமையான ஒரு வன்னி மரம் இருக்குது. அது வந்து கோயில்களில் தான் வளர்ப்பாங்க, வீடுகளில் பெரும்பாலும் இதை வளர்க்க மாட்டாங்க. கோயில்களில் வந்து அது ஆன்மீகம் சார்ந்த ஒரு பக்தி உணர்வை வெளிப்படுத்துகிற மரமாக தான் அது நிற்கும், தலை மரமாக. அதாவது இந்த கும்பகோணத்தில் உள்ள கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கப்ப ஒரு கோயிலில் 2 வன்னி மரம் நின்னது. அப்போ அங்கே உள்ளவங்க சொன்னது என்னன்னா, அது ஒரு வன்னி மர காடாகவே இருந்தது, வன்னி வனமாக இருந்தது அந்த இடம். பிறகு அதை வந்து பிற்காலத்தில் வந்து அதை அதாவது அதை அழித்த போது அந்த வனத்தை அழித்து விட்டார்கள். போரினால் அழித்தார்களா வேற எதுக்காக அழித்தார்கள்னு தெரியவில்லை. அதை அழித்து அந்த காடையே அழிச்சப்ப ஏதோ இந்த இரண்டு மரங்களும் வந்து இந்த கோயிலுக்குள்ள, சிவன் கோயிலுக்குள்ள இருந்ததுனால இது தப்பி பிழைத்தது, அதுதான் இன்றளவும் நிற்கிறது அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த வன்னி மரம் வந்து ராஜஸ்தானோட மாநில மரமா இருக்கு. ராஜஸ்தான் எப்படிப்பட்ட இடம்னு நமக்கு தெரியும். அது ஒரு பாலைவனம், தண்ணீர் வளம் குறைந்த இடம். அந்த இடத்துல அந்த மரத்தால தாக்கு பிடிச்சி நிற்க முடியுது, செழிப்பாக வளர்ந்து நிற்க முடியுதுன்னா அது இந்த மரத்தோட தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானோட மாநில மரம் வன்னி மரம். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானோட மாகாண மரமும் இந்த வன்னி மரம். வன்னி மரம் இவ்வளவு சிறப்புடையது. வன்னி மரத்தோட இலை, வேர், தண்டு எல்லாமே வந்து அதாவது மருத்துவ குணம் மிக்கது. அதனாலதான் இந்த வன்னி மரத்தை வந்து அதன் சிறப்பை வெளிக்கொணரும் வகையில அதை வந்து அஞ்சல் தலையா கூட வெளியிட்டு சிறப்பு செய்திருக்காங்க. அஞ்சல் தலையில கூட அந்த வன்னி மரத்தோட படத்தை போட்டு வெளியிட்டு இருக்காங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அவ்வளவு சிறப்பு பெற்றது இந்த வன்னி மரம். அதனால நல்ல நிலம், அதாவது கெட்ட நிலம்னா அந்த மண் வளம் குறைந்த நிலங்களை நல்ல நிலமாக மாற்றுவதற்கு இந்த 8 வன்னியை நட்டு வையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதான் கெட்ட நிலத்துக்கு 8 வன்னி. இப்ப நமக்கு அதுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும். இனி கெட்ட குடும்பத்திற்கு 8 ஆடு அப்படின்னா, 8 ஆடு இல்ல, 8 வெள்ளாடு. சாதாரண ஆடு இல்ல, செம்மறி ஆடு இல்ல, 8 வெள்ளாடு. வெள்ளாடு ஆட்டிலேயே ஒரு சிறப்பு மிகுந்த இது. எப்படின்னா, அதாவது மனிதன் வந்து கறி, அதாவது இறைச்சி கடைக்கு போனா கூட அது வெள்ளாட்டு இறைச்சின்னா தான் வாங்குவாங்க. செம்மறி ஆடு யாருமே அதை விரும்ப மாட்டாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. வெள்ளாடு, அது வெள்ளாடு தானே அப்படின்னு கேட்டு தான் வாங்குவாங்க. பழங்காலத்துலேருந்தே நான் பார்த்துருக்கேன், வெள்ளாடு வெள்ளாடு தான்னா தான் வாங்குவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. இன்னொன்று, வெள்ளாட்டோட ஆட்டோட தோல் பயன்படும் மனுஷனுக்கு. தோல், அதோட முடி எல்லாமே பயன்படும். ஆட்டின் ஒவ்வொரு பாகமும் மனுஷன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். இப்போ ஆட்டோட பால் வரைக்கும். அது ஆடை வந்து இப்போ கெட்ட குடும்பத்துக்கு ஒரு 8 ஆடை கொடுத்தா அவன் வந்து மேலே வந்துருவான் கஷ்டப்பட்டவன். கெட்ட குடும்பம்னா அவன் கெட்டவன் கிடையாது. கெட்ட குடும்பம்னா வாழ்ந்து கெட்ட குடும்பங்கள். வாழ்ந்து கெட்டன்னா அதாவது ஒருவேளை அவங்க வந்து நல்ல பொருளாதார ரீதியாக பெரிய வசதி உள்ள வியாபாரம் எதுவும் பண்ணிட்டு இருந்துக்கலாம். திடீரென அந்த வியாபாரம் நொடித்து போயிருக்கலாம். வியாபாரம் நொடித்து கீழ்நிலைக்கு வரும் பொழுது அவங்களால மேலெழும்பி வர முடியாமல் கஷ்டப்படும் பொழுது இந்த வெள்ளாடு கொடுத்தால் அவனால என்ன செய்யணும், அந்த ஆடை வந்து அது ஒரு பெண் ஆடுகள்லாம் இருந்துச்சுன்னா ஆணாடும் இருந்தால் அவங்க வந்து அந்த அதை இப்போ ஆட்டை வந்து அந்த இனத்தை பெருக்க முடியும். பெருக்கி ஒரு ஆட்டு பண்ணையே கூட உருவாக்கலாம். ஆட்டு பண்ணையை உருவாக்கினால் அவனுக்கு பல பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது ஆட்டோட பாலை வந்து கறந்து அதை கொடுத்தா அவன் வந்து அவனுக்கு பணம் கிடைக்கும். அதிலிருந்து கூட அவன் வாழ்க்கையில் மேம்பட்டு வரலாம். ஏன்னா ஆட்டுப்பால் மருத்துவ குணம் உள்ளது. ஆட்டுப்பாலை வந்து ஆட்டுப்பால் எவ்வளவு சிறப்பு மிக்கதுன்னு ஒரு பாட்டு கூட காந்தியை பற்றின ஒரு பாட்டுல நாங்கள் சின்ன பிள்ளையில படிச்சுப்போம். என்ன பண்ணா, ஆட்டுப்பாலுடன் கடலையினை அவரும் உண்டே அன்பாக.
நாட்டு விடுதலை எண்ணமோடு நல்ல தொண்டு பல செய்தார் அப்படின்னு சொல்லி காந்தியடிகளை பற்றி அதாவது அவர் தினமும் ஆட்டுப்பால் தான் கடலையோட சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி வரோம். இப்போ ஆட்டுப்பால் எவ்வளவு சிறப்பு மிக்கதுன்னு தெரியும். இந்த ஆட்டுப்பால் வச்சு அவங்க வியாபாரம் பண்ணி பிழைக்கலாம். ஆட்டோட இறைச்சி பயன்படும், அதோட தோல் எல்லாமே வந்து பயன்படும். ஆட்டோட கொம்பு கூட சில சீப்புகள் செய்ய இப்படிலாம் பயன்படும். ஒவ்வொரு பாகமும் பயன்படுறதுனால அவன் ஆட்டை பெருக்கி அவன் வாழ்க்கையில வளம் பெற்று அவன் கெட்டு கிடந்த கெட்ட குடி கூட மேலே எழும்பி வந்து விடலாம். இதனால் தான் நம்மளோட அரசாங்கம் கூட பல வருடங்களுக்கு முன்னால் அந்த அரசு வந்து என்ன கொடுத்துனா மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு வெள்ளாடு கொடுத்தார்கள். வெள்ளாடு அது வித்தியாசமான ஒரு ஆடு. எப்படின்னா அதோட காதுகள் வந்து நீண்டு, அதாவது நல்ல நீளமா அப்படி தொங்கும். காதே தனியா தொங்கிட்டு இருக்கும். எப்படின்னா பழங்காலத்துல பாம்படம் போட்டா பெண்களோட காது எப்படி நீண்டு தொங்குமோ அதே மாதிரி இந்த ஆடுகளும் காதுகள் அப்படி ஆட்டுச்சுன்னா அப்படிதான் தோணும். அப்படிப்பட்ட காதுகள் வந்து நீண்ட காதுகளுடைய அந்த ஆடுகள் கொடுத்தாங்க. அதை வச்சு நிறைய பேர் அவங்க வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டார்கள். அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, கெட்ட குடும்பத்திற்கு 8 வெள்ளாடு. அது 1 2 இல்லை, ஒரு 8 ஆடை கொடுங்க, அது பல ஆடுகளாக பெருகிவிடும். பெருகி உன்னோட வாழ்க்கையில் வளம் சேர்க்கும். இதனாலதான் அந்த பழமொழியை சேர்த்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து, கெட்ட நிலத்துக்கு 8 வன்னி, கெட்ட குடும்பத்துக்கு 8 வெள்ளாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான அர்த்தத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.